இந்தியாவுல எந்த மாநிலத்துல நடிகனை பார்க்க போய் செத்துருக்கிறான்? வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு. முதல் இலக்கு. நாற்பத்தோரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம இது வரும்போதே தடுமாறி வருது. இது கட்டுப்பாடல்ல கூட்டம், இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்குறி கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நிக்கிறோம் நாங்க. என் தம்பி இடுமானு காத்தி சொன்னான், களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம், களத்துக்கு வருவதற்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று. இந்த உதிரியை வீழ்த்தணும். இதை விட்டோன்னு வைங்க, இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள், நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் பண்ணிச்சு? அந்த ஒன்பது வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு. அவன் கதற கதறு எவனுக்கும் கேட்கல. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு அடிதான், ஒரு வழக்கு போட்டான். புஷியானந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா, ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா, நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். ஒரு